SriSankaraTv நேயர்களுக்கு வணக்கம். இன்று Margazhi 14ஆம் நாள். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் என்று தொடங்கும் திருப்பாவையின் 14வது பாசுரத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இன்று மற்றொரு வீட்டு வாசலில் நின்று உள்ளிருக்கும் தோழியை நாவுடையாய் என்று அழைக்கிறார் ஆண்டாள். 6ஆம், 7ஆம், 8ஆம் மற்றும் 13ஆம் பாசுரங்களைப் போல விடிந்ததற்கான அடையாளங்களை இந்த பாசுரத்தில் பாடுகிறார். உங்கள் வீட்டு பின்வாசல் தோட்டத்தில் அமைந்திருக்கும் தடாகத்தில் செங்கழு நீர் பூக்கள் வாய் திறந்தது போல இதழ்களை விரித்து விட்டன. ஆம்பல் மலர்களோ வாய் மூடி குறுகி நிற்கின்றன. காவி பொடியில் தோய்த்து எடுத்த வஸ்திரங்களை உடுத்தியவர்கள் இந்த தவசிகள். அவர்கள் வெண்மை நிறமுள்ள தூய பற்களை உடையவர்கள். அந்த உள்ள தூய்மை நிறைந்த சந்நியாசிகள் மூடப்பட்டிருக்கும் தங்கள் திருக்கோவில்களின் கதவுகளை திறவுகோல் கொண்டு திறந்து திரை விலக்கச் செல்கின்றனர். நாங்கள் எழுவதற்கு முன்பே எழுந்து எங்களை எழுப்பதாக சொல்லி சென்றவளே, வீராப்பு மிகுந்த பேச்சால் எங்களை மயக்கிய நங்கையே, சொன்னபடி முன்பே சென்று அவர்களை எழுப்பாமல் அவர்களை நம் வீட்டு வாசலில் நிற்க வைத்துவிட்டு இப்படி படுக்கையில் இருக்கிறோமே என்று நாணம் கொஞ்சமும் இல்லாதவளே, இனிமையான பேச்சினை வெளிப்படுத்தும் நாவினை உடையவளே, சங்கு சக்கரங்களை தரித்து விசாலமான திருக்கைகளை உடையவன் கண்ணன், தாமரை மலர் போன்ற திருக்கண்களை கொண்ட அந்த கண்ணனை பாடுவதற்காக நீ விரைந்து எழு என்று தோழியை துயில் எழுப்புகிறார் ஆண்டாள். ஒருவரின் உயர்வுக்கு ஞானம் எவ்வளவு முக்கியமோ அதைவிட அதை வெளிப்படுத்தும் வாக்கு திறமை முக்கியம். அதைவிட அதை செயலில் செய்து காட்டுவது மிக முக்கியம். உயர் குணத்தை கொண்டவன் எதை நினைக்கிறானோ அதைத்தான் பேச வேண்டும். எதை பேசுகிறோமோ அதை செய்து காட்ட வேண்டும். அப்படிப்பட்ட தோழியைத்தான் ஆண்டாள் நாவுடையாய் என்று அழைக்கிறார். ஞானம், வாக்கு, செயல் ஆகிய மூன்றிலும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மகாபாரதத்தில் வாக்கு தர்மத்தை பற்றிய 2 நிகழ்வுகளை பார்ப்போம். பாண்டவர்கள் சூதாட்டத்தில் நாட்டை இழந்து வனவாசம் மேற்கொண்டு 13 வருடங்கள் முடிந்தன. வனத்தில் பீமன் தர்மபுத்திரரிடம் பேசினான். நீங்கள் எப்படி சத்திரிய குலத்தில் பிறந்தீர்கள் என்பதே எனக்கு புரியவில்லை. கொடூரம், கபடம், வீரம், பொறுமையின்மை ஆகியவை ராஜ தர்மங்கள் என்று மனு கூறியிருக்கிறார். இவை ஒன்று கூட உங்களிடம் இல்லை. சில நேரங்களில் ஒரு வருடத்திற்கு ஒரு மாதமே பிரதிநிதியாக விடுகிறது என்று சாத்திரங்கள் கூறுகின்றன. நாம் 13 மாதங்கள் காட்டில் வசித்து விட்டோம். அது 13 வருடங்கள் காட்டில் தங்கியதற்கு இணையாகிறது. இப்படி செய்வதால் ஏதேனும் பாவம் உண்டாகும் என்று பயப்பட வேண்டாம். அதை சரி செய்ய ஒரு பிராயச்சித்தம் இருக்கிறது.
பாரம் சுமக்கும் காளைக்கு புல்லை கொடுத்து அதை திருப்தி செய்தால் பாவங்கள் விலகும் என்று தர்மசாஸ்திரம் சொல்கிறது. நாம் அப்படியே செய்து விடுவோம். ஆகையால் நாம் யுத்தத்துக்கு தயாராவோம் என்றான் பீமன். பீமன் சொன்ன யோசனையை தர்மபுத்திரன் ஏற்கவில்லை. தர்மத்தின் பாதையை அறிந்து அதிலிருந்து விலகக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்த தர்மபுத்திரன் பீமனிடம் பேசினார். கோபத்தினால் செய்யப்படும் செயல்கள் துன்பத்தையே தருகின்றன. செய்ய வேண்டியதை எப்படி செய்வது என்று நிதானமாக ஆலோசித்து செயலில் இறங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். துரியோதனனை காப்பதில் முன்னால் நிற்கப் போவது பீஷ்மர், துரோணர், கிருபர், கர்ணன், அஸ்வத்தாமா ஆகிய மாவீரர்கள். இவர்களையெல்லாம் வெல்லாமல் துரியோதனனை வீழ்த்த முடியாது. பெரும் உதவி இல்லாமல் இவர்களை நாம் எப்படி வெல்லப் போகிறோம்? ஆலோசிக்காமல் செயலில் இறங்குவது அறிவீனம் என்று சொல்லி பீமனின் வார்த்தைகளை நிராகரித்தார். இப்படி பேசுவது பயத்தால் என்று சொல்லப்பட்டாலும் வாக்கு தர்மத்தை மீறாமல் இருப்பதற்காக சொல்லப்பட்ட வார்த்தைகளாகத்தான் தோன்றுகிறது. சாதாரண மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டிய தர்மத்திலிருந்து ராஜ தர்மம் மாறுபடுகிறது. அடுத்தவனின் செல்வத்திற்கு ஆசைப்படுதல், தாட்சியமின்றி செயல்படுதல், கபடத்தின் மூலமாக வெல்லுதல் போன்றவை சாதாரண மனிதர்களை பொறுத்தவரை தர்மமற்ற செயல்கள். ஆனால் ராஜ தர்மத்தில் இது போன்ற விதிவிலக்குகள் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை. ஆனால் இந்த விதிவிலக்குகளை அரசன் தன்னுடைய சுகபோகத்திற்காக செய்யக்கூடாது. சூதாட்டத்தின் போது ஒப்புக்கொண்ட நிபந்தனைகளையும் பணயங்களையும் பின்னாளில் மாற்ற முயற்சிப்பது கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கு சமம். இது வாக்கு தர்மத்திற்கு எதிரானது. இவை ராஜ தர்மத்தின் விதிவிலக்கிலும் சேர்வதில்லை. அதனால் தர்மபுத்திரன் பீமனின் யோசனையை நிராகரித்தான். அடுத்ததாக கர்ணனை பற்றிய நிகழ்வு. பாண்டவர்களின் வனவாசம் 12 வருடங்கள் முடிந்தன. ஒரு நாள் கர்ணன் தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் கனவில் சூரிய தேவன் தோன்றினான். கர்ணனே, பாண்டவர்களுக்கு நன்மை செய்வதற்காக இந்திரன் அந்தணர் வேஷத்தில் உன்னை சந்திக்கப் போகிறான். யார் எதை கேட்டாலும் மறுப்பதில்லை என்ற விரதத்தை நீ மேற்கொண்டிருக்கிறாய் என்பது உலகம் அறிந்தது. இதை பயன்படுத்தி உனது கவச குண்டலங்களை அபகரிக்க திட்டமிட்டிருக்கிறான் இந்திரன். அப்படி அவன் உன்னிடம் வந்து கவச குண்டலங்களை யாச்சகமாக கேட்டால் நீ அவற்றை கொடுத்து விடாதே. அவனிடம் மரியாதையாக பேசு, ஆனால் தானத்தை கொடுக்க மறுத்துவிடு. உன் தேகத்தோடு பிறந்திருக்கிற கவச குண்டலங்களை கொடுத்து விட்டால் விரைவில் முடிவு உன்னை நெருங்கிவிடும் என்று எச்சரித்தான் சூரியன். சூரிய தேவனே, நீங்கள் எனக்கு நல்லதைத்தான் விரும்புகிறீர்கள். என் மீது உங்களுக்கு உண்மையான அன்பு இருக்குமானால் நான் பூண்ட விரதத்திலிருந்து என்னை விலக்கிவிட முயற்சிக்க வேண்டாம். யார் எந்த நோக்கத்தில் தானம் கேட்டாலும் நான் தர மறுப்பதில்லை. விரதத்திலிருந்து விலகுவது எனக்கு இழிவைத்தானே தரும். இந்திரன் என்னிடம் கவச குண்டலங்களை யாசித்தால் அவன் கேட்டதை கொடுத்து விடுவேன். அதனால் என் புகழ் வளரும். அதே நேரத்தில் இந்திரனுக்கு அது இழிவு என்றான் கர்ணன். கர்ணனின் மனதை மாற்ற பல வழிகளில் முயற்சித்தான் சூரியன். ஆனால் கர்ணன் கேட்கவில்லை. சூரிய பகவானே, நான் உங்களிடம் செலுத்தும் பக்தி ஈடு இணையற்றது. உங்கள் பக்தனாகிய எனக்கு ஒரு அவப்பெயர் வருவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். கொடுத்த வாக்கிலிருந்து தவறுவதில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறேன். பொய்யை கண்டு நான் பயப்படுகிற அளவுக்கு யமனை கண்டு பயப்படுவதில்லை. விரதத்தை மீறினால் பொய் சொன்னவனாவேன். ஆகையால் விரதத்தை கடைபிடிக்க நீங்கள் எனக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று வேண்டினான். கடைசியில் இந்திரன் வரும்போது அவனிடம் சக்தி ஆயுதத்தை கேட்டு பெற்றுக்கொள் என்று அறிவுரை சொல்லிவிட்டு மறைந்து போனான் சூரியன். அதன் பிறகு இந்திரன் வந்தான். கவச குண்டலத்தை யாச்சகமாக கேட்டான். மறுப்பில்லாமல் கொடுத்தான் கர்ணன். சூரியன் சொன்னபடி சக்தி ஆயுதத்தை கேட்டு பெற்றான் கர்ணன். தர்மபுத்திரன் வாக்கு தவறாமல் இருந்ததால் தர்மம் அவன் பக்கம் நின்றது. அந்த தர்மமே எதிர்த்தரப்பில் இருந்த மாவீரர்களையும் 11 அட்சரோணி படைகளையும் வென்றது. கர்ணனை பொறுத்தவரை போரில் தோற்றாலும் புகழால் உயர்ந்தே நிற்கிறான். அதர்மத்தின் பக்கத்தில் நின்று போரிட்டாலும் உயர்ந்த நிலையை அடைய அவனது வாக்கு தவறாமையே காரணமாகிறது. அவன் வீரத்தை விட அவனது வாக்கு தவறாமை பெருமையோடு பேசப்படுகிறது. மற்ற யுகங்களில் யாகம், தவம் ஆகியவற்றின் மூலமே பகவானின் அன்பை பெறலாம். ஆனால் கலியுகத்தில் பகவானின் பெயரை சொன்னாலே போதும், முழு பலனும் கிடைத்து விடுகிறது. கலியுகத்தில் வாக்கிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆத்மாவை தட்டி எழுப்பி பக்தியை விதைக்கும் மார்கழியை போற்றுவோம். பெருமாளையும் ஆண்டாளையும் போற்றுவோம். அனைத்து நலன்களையும் பெறுவோம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ என்று தொடங்கும் திருப்பாவையின் 15வது பாசுரத்தின் மகிமையை பற்றி நாளை தெரிந்து கொள்வோம். நன்றி.